வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பால்மா, ஜோகெட் என்பவற்றுக்கான வட்வரியை நீக்குவதற்கு IMF உடன் இணக்கப்பாடு, ஜனாதிபதி தெரிவிப்பு. பிப்ரவரி முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி. காப்போத்த சாதாரண பரீட்சை திகதிகள் அறிவிப்பு. அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98 வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். உரிய அனுமதியின்றி 170 சேவையாளர்களை பணிக்கு அமர்த்திய வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அர்ச்சுனா MP குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உரிய அனுமதியின்றி 170 சேவையாளர்கள் வைத்தியசாலையில் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியின் பணிக்கு அமர்த்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முற்பகல் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் குறித்த சேவையாளர்கள் தற்போது நிர்கதியுள்ளதாகியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினை தொடர்பில் தற்போது பதிலளிக்க முடியாது எனவும் சுகாதார அமைச்சருக்கு அறியப்படுத்தாமல் எவ்வாறு இந்த கேள்வியை எடுத்துக்கொண்டது என்பது தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் எனவும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான புதிய இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வருமானம் ஈட்டும்போது செலுத்தப்பட வேண்டிய வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவிருப்பதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று விசேட உரையொன்றை நிகழ்த்தி இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது கடன் மறுசீரமைப்புக்கான யோசனைகளை முன்வைப்பார்கள். அப்போது அந்த யோசனைகளை முன்வைத்திருந்தால் நாடு வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்காது. அதே நேரம் நபர் ஒருவர் 5 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் போது 6% வரி அறவிடப்படுகிறது. இந்த எல்லையை 10 லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாதாந்தம் 1,50,000 ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவதற்கு 100% வரி சலுகை வழங்கப்படுகிறது. அதேபோன்று 2 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 71% வரிச்சலுகை வழங்கப்படுகிறது. 2,50,000 ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 61% வரிச்சலுகை வழங்கப்படுகிறது. அத்துடன் 3 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 47% வரிச்சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
அதேபோன்று 3.5 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 25.5% வரிச்சலுகை வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு அதிக வரிச்சலுகைகளும் அதிக வருமானம் ஈட்டுகின்றவர்களுக்கு குறைந்த வரிச்சலுகைகளும் கிடைக்கும் வகையில் வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படும் வரியில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த அரசாங்கத்தினால் பால்மா மற்றும் ஜோக்கெட் உள்ளிட்ட பொருட்களுக்கு வட் வரி அறவிடப்பட்டிருந்தது. எனினும் சிறுவர்களின் போசனை மட்டத்தை உயர்த்தும் நோக்கில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்மா மற்றும் யோகெட் என்பவற்றுக்கான வட் வரியை நீக்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மதிப்பாய்வின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சேவை ஏற்றுமதி வரி 30% காணப்பட்டுள்ளது. அதனை சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் 15% குறைப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதே சந்தர்ப்பத்தில் கட்டுப்படுத்தப்பட வேண்டிய வரியை 5% 10% அதிகரிப்பதற்கு நாம் சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாம் மதிப்பாய்வின் போது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளோம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நன்றி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபதலைவர் கின் பெயோங் ஆகியோருக்கிடையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. சீனாக்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படுகின்ற நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்து செயற்பட எதிர்பார்ப்பதாக கிங் பெயோங் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேபோல் நாட்டின் அனைத்து நிலைமைகளின் போது உதவிகளை வழங்கியமை மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காகவும் நன்றி கூறிய ஜனாதிபதி சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் மத்திய அதிவேக வீதியில் சீனாவுக்கு பொறுப்பான பகுதிகளை நிறைவு செய்ய வேண்டும் என வலியுறுத்திய ஜனாதிபதி கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையப்படுத்தி விநியோக மத்தியஸ்தானம் மற்றும் நிறுவன வேலை திட்டங்கள் விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருந்தார். குறித்த வேலை திட்டங்களை ஆரம்பிக்கவும் பல்வேறு காரணங்களுக்காக இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் சமுத்திர ஆய்வுப் பணிகளை மீள ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் உபதலைவர் இதன்போது கூறியுள்ளார். அத்தோடு ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தை அண்மித்து சீனா நிறுவனங்களை அமைத்து உலகளவில் இலங்கைக்கு மிகச்சிறந்த ஒரு பிரதேசத்தை ஏற்படுத்தி கொடுக்க எதிர்பார்த்திருப்பதுடன் எதிர்வரும் காலங்களில் சீனாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை குழுவின் உறுப்பினர் மா புயூயிங் ஆகியோர் இதன்போது கலந்து கொண்டார்கள். 2024 கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நடைபெறும் திகதிகள் வெளியாகியுள்ளது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை சாதாரண பரீட்சைகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை 1911 011 2784 208, 0112784537 மற்றும் 0112786616 ஆகிய தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கொரோனா காலத்தில் தகனம் செய்யப்பட்ட சடலங்களின் விவரங்களை வெளியிடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை விடுவித்துள்ளார். கோட்டபாய அரசாங்கத்தில் முஸ்லிம் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கோட்டபாய ராஜபக்ச 2 வருடங்களே ஆட்சி அதிகாரத்தை இழக்க காரணம் என ரிஷாட் பதியுதீன் கூறியுள்ளார். கொரோனா காலத்தில் தகனம் செய்யப்பட்ட சடலங்கள் தொடர்பில் நேற்றைய தினம் சுகாதார அமைச்சர் தெரிவித்திருந்த கருத்துக்கள் தமக்கு திருப்தி அளிக்கவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தா. சத்தியமூர்த்தியினால் இன்று யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வங்கிக் கணக்குகளை ஒரு வார காலத்துக்குள் முடக்குமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெலக்கு சொந்தமான நடைமுறை நிலையான வைப்பு கணக்குகள் ஆகிய இரண்டையும் முடக்குவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு வார காலத்துக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைநீக்க உத்தரவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மேலும் நீடிக்க எதிர்பார்ப்பதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக இதற்கு முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, உறவினர்கள் என பலரின் சொத்துக்களை முடக்க கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்காக மகிழுந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2028ஆம் ஆண்டில் நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பை 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் 2022இல் இருந்த நிலைமைக்கு நாடு மீண்டும் செல்லாது எனவும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.